எல்லோருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா என்னோட சக்தியை? பார்த்தீங்களா? என்னுடைய அதிபர் காலத்தில் டவ் ஜோன்ஸ் 50,000 என்னங்க 50,000 1 லட்சத்தை வந்து தொடப்போகுது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து அறைகூவல் விடுத்துக்கிட்டு இருக்காப்ல. ஸோ நான் தீய சக்தி கிடையாது, நான் வந்து ஒரு நல்ல சக்தி அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டே உங்கள் காதில் விழுந்துதா, இங்கே பாருங்கள் 50,000 தாண்டி போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நாம் போடக்கூடிய டேரிஃப்கள்னால தான். ரிலேஷன்ஷிப்பு கிடக்குது கழுத, நண்பர்கள் மேலேயும் டேரிஃப் போடுவோம், எதிரிகள் மேலேயும் டேரிஃப் போடுவோம், நம்ம வச்சதான் சட்டை, என்ன நம்ம பேர் என்னமோ இருந்துட்டு போகட்டும். ஆனால் பாருங்கள், ஷேர் மார்க்கெட்டில் டவ் ஜோன்ஸை கொண்டு வந்து நான் 1 லட்சத்தில் நிறுத்திட்டு தான் நான் பதவி விட்டு கீழே இறங்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காப்புல. ட்ரம்ப் அவர்களே வேண்டாம், இப்படித்தான் இந்தியாவில் வந்து ஷேர் மார்க்கெட் எங்கேயோ போகுது அப்படின்னு சில அரசியல் தலைவர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷேர் மார்க்கெட் கடந்த 2 வருஷமாக எங்கேயும் போகல, ஒரே இடத்துல தான் உட்காந்துக்கிட்டு இருக்கு, படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஷேர் மார்க்கெட் என்பது பண விஷயம், பார்த்து பண்ணுங்க. இப்படித்தான் பிட்காயினுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குது, கிரிப்டோ கரன்சிக்கெல்லாம் உங்களுடைய ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர்லேயே கூட மெமி காயின் அப்படி இப்படின்லாம் விட்டாங்க. கடைசியில் என்னாச்சு, பிட்காயின் வந்து 1,25,000 அவனும் கீழே ஃபால் ஆகி தான் இருக்கான். எனிவே இன்றைய தேதியில் வந்து இந்தியன் பங்குச்சந்தையில் அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது அமெரிக்க பங்குச்சந்தையில் யாரெல்லாம் சமீபத்தில் பணம் போட்டிருக்காங்களோ அந்த இண்டெக்ஸில் மேபி அவங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா டவ் ஜோன்ஸ் என்பது முதல் முறையாக 50,000 வந்து ஹிட் பண்ணியிருக்கு, அதுவும் ட்ரம்ப் அவர்களுடைய பதவி காலத்தில். ஒருவேளை நெல்லுக்கு பாயறது புல்லுக்கும் பாயிட்டும் அப்படின்ட்டு கடந்த ஒரு வருஷத்தில் 6,000 பாயிண்ட்கள் டவ் ஜோன்ஸ் ஏற்றி விட்டுருக்காங்க. கடந்த ஒரு வருஷத்தில் நம்ம மார்க்கெட்டை 2,000 பாயிண்ட் ஏற்றி விட்டுருக்காங்க. ஸோ அவனுது வந்து 1 லட்சம் டவ் ஜோன்ஸ் போகுது அப்படின்னு அவங்க ஆசைப்படும் பொழுது நம்மளுது வந்து ஒரு 50,000க்கு நிஃப்டி போச்சுன்னா கூட நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி என்பது வந்து சேரும். நண்பர்களே, பெயிண்ட் இண்டஸ்ட்ரீஸில் இப்போ தான் சமீபத்தில் மிகப்பெரிய முக்கிய மாற்றங்கள் வந்தது. ஏஷியன் பெயிண்ட்ஸ் எல்லாம் டவுன் சைட்லேருந்து மேல் நோக்கி வந்தால், அப்படி மேல் நோக்கி வரும்பொழுது பல பெயிண்ட் கம்பெனிகளையும் கூடயே மேலே இழுத்துட்டு வந்தது. அதில் இந்த பெர்கர் பெயிண்ட் அப்படின்ற பங்கெல்லாம் மேல் நோக்கி ஏறிட்டு இப்போ சமீபத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீழ்ச்சி என்பது வந்து கீழே விழுந்திருக்கு. அந்த வீழ்ச்சி எந்த வருஷத்தினுடைய வீழ்ச்சினா 2024 வந்து விழுந்த அதே வீழ்ச்சி பக்கத்தில் வந்து விழுந்திருக்கு. இதே வீழ்ச்சியிலிருந்து 2024 400 ரூபாயிலிருந்து 600 ரூபாய் ஒரு முறை பெர்கர் பெயிண்ட் போச்சு. மறுபடியும் அதே 400 ரூபாயில் வந்து விழுந்துட்டு மறுபடியும் ஒரு 600 ரூபா வரைக்கும் போயிட்டு இப்போ மறுபடியும் இந்த பங்கு ஒரு 450 ரூபா ரேஞ்சுக்கு பக்கத்தில் வந்து விழுந்திருக்கு. இனி இந்த ஷேர் வச்சிருக்கிறவங்கெல்லாம் வந்து இனி கீழே போயிட்டு மேலே வரப்போகுதா அல்லது இங்கிருந்தே போக போகுதா, இந்த பங்கு செய்யக்கூடிய வேலை என்ன?
அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துக்கு பார்க்கும்போது நம்மளுடைய ரீட்டைல் மக்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் பணம் போட்டிருக்காங்க. இந்த ஷேரில் வந்து 8% ஹோல்டிங் என்பது தான் இந்த கம்பெனியினுடைய ஹோல்டிங்கில் வச்சுருக்காங்க. எஃப்ஐஸுமே கம்மியாக வச்சுருக்காங்க. பெரும்பாலும் வந்து அந்த ப்ரொமோட்டர்கிட்ட தான் இருக்குது. அதனால் இந்த பங்கு கீழே போயிட்டு அப்புறம் மேலே ஏறினாலும் சரி, அல்லது இங்கிருந்தே மேலே ஏறினாலும் சரி, யாருக்கு அதிகமான லாபம் என்பது பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியினுடைய ப்ரொமோட்டர்களுக்கு தான். மற்ற பெரிய ஆட்கள் ஆகட்டும், நம்மளுடைய ரீட்டைல் ஆகட்டும், ரொம்ப கம்மியாக தான் வச்சுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த பங்கினுடைய லாபத்துக்கு ஏதாவது ஆபத்தா அப்படின்னா கிடையாது. இப்போ வரைக்கும் அந்த பங்கு வந்து தான் செய்யக்கூடிய பெரும்பாலும் அந்த 200 கோடி 300 கோடி லாபத்திலேயே தான் இப்போ டிசம்பர் குவார்டர்லையும் ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ 2024 கொண்டு வந்த மாற்றம், 2025 கொண்டு வந்த மாற்றம், மறுபடியும் 2025 26 ஒரு முக்கிய மாற்றத்தை கொண்டு வருமா அப்படின்ற மாதிரி தான் இந்த பர்கர் பெயிண்ட் ஷேர் வச்சுருக்கிறவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பெயிண்ட் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் ஏஷியன் பெயிண்ட்ஸ் தான் நம்பர் 1ல இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 3910 கோடி லாபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் 5500லாம் பண்ணாங்க தான், அப்புறம் தான் போட்டி அதிகமாக போச்சு. அதுக்கப்புறம் இந்த பெர்கர் பெயிண்ட்ஸ்னுடைய வருமானம் என்பது 1056 கோடியாக இருக்கிறது. இந்த ஆக்ஸா நோபல் தான் ரெண்டாவது இடத்துல இருக்கான். முதல்ல வெறும் 400 கோடி 427 கோடி அப்படின்ட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா போன செப்டம்பர் குவார்டர் ரிசல்ட்டில் ஏதோ ஒரு காரணத்தினால அதர் இன்கம்னு போட்டு 1008. ஸோ அப்போ இதை நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த அக்ஸோ நோபல் இரண்டாவது இடம் அப்படின்றத எடுத்துக்க முடியாது. அப்போ முதல் இடத்துல இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸ் அப்படின்றதான் 3910க்கு அடுத்தது டிஸ்டன்ட் செகண்டில் பெர்கர் பெயிண்ட் அப்படின்றது வருது. ஸோ மொத்தமே இந்த செக்டரில் ரெண்டு பேர் தான் லீடர். ஒன்று இந்த பெர்கர் பெயிண்ட், அவனும் 52 வீக் லோனில் இருக்கான். இதே லோனில் இருந்தால் 2024 25 இரண்டு முறை போனால் இந்த 2026 என்ன பண்ண போறான்னு தெரியல. அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய ஆள் ஏஷியன் பெயிண்ட்ஸ், அதுவும் வந்து 52 வீக் லோ பக்கத்தில் இல்லை அப்படின்னாலும் ரொம்பவுமே ஒரு 6 மந்த் லோனில் வந்து 2900லேருந்து இறங்கித்தான் இருக்கு. ஸோ பெயிண்ட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஜாம்பவான்களுமே ஆல்மோஸ்ட் லோ ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அதில் பெர்கர் பெயிண்ட் வந்து டிசம்பர் ரிசல்ட் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸுமே அவங்களுடைய டிசம்பர் ரிசல்ட்டை ஒன்றும் மோசமெல்லாம் கிடையாது. அதே 1074 கோடி அப்படின்ற மாதிரி தான் ஒரு ரீட்டைலர் மைண்ட் செட்டில் 1074 கோடின்னு லாபம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெயிண்ட் இண்டஸ்ட்ரி அடுத்தடுத்த மாதங்களில் என்ன முக்கியமான மாற்றம் வரும் அப்படின்றதான் இப்போ ஒரு கேள்வி. அடுத்தது கல்யாண் ஜுவல்லரி, அதுவும் செக்டர் லீடர் தான். அந்த பங்குமே கரெக்டாக எப்படி இந்த பெர்கர் பெயிண்ட் வந்து கீழே ஒரு 1 இயர் லோ பக்கத்தில் வந்து விழுந்திருக்கோ அதே மாதிரி இதுவும் 1 இயர் லோவில் வந்து விழுந்திருக்கு. இனி இவங்க இது 200 ரூபா போயிட்டு 400 ரூபா வரப்போகிறானா அல்லது 400லேருந்து போன வருஷத்தினுடைய ஹை 600 இது வரப்போகிறானா அப்படின்றது ரொம்பவுமே ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக இருக்குது. இவன் மேலே ரொம்ப வாலட்டிலிட்டியான பங்கு. அவன் பாட்டுக்கு 800 ரூபாயில் இருப்பான், 400 ரூபா போவான், 600 ரூபா வருவான், இப்படியே பயங்கரமான வாலட்டிலிட்டியான பங்கு. இனி இந்த 400 ரூபாயிலிருந்து கீழே 200 போயிட்டு 400 வருமா, அல்லது 600க்கு இது போகுமா? எந்த பக்கம் இந்த ஷேரினுடைய விலை நகரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நண்பர்களே, ஐபிஓக்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒரு 2 நல்ல நியூஸ் வந்திருக்கு. 2 ஐபிஓக்கள் லிஸ்டிங் என்பது வருது. இது நல்ல நியூஸ். இதுக்கப்புறம் வந்து அந்த பங்குனுடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எல்லாம் என்ன ஓரளவுக்கு பாசிட்டிவ் லிஸ்டிங் வருதா என்பதெல்லாம் தான் அதுக்கடுத்த நியூஸ். ஸோ முதல்ல அடுத்த வாரத்தில் வந்து 2 ஐபிஓக்கள் லிஸ்ட் ஆகிறதுக்கு வருது அப்படின்ற ஒரு தகவல். நண்பர்களே, நம்மளுடைய மார்க்கெட்டை பயங்கரமான வாலட்டிலிட்டியில் ஏதேதோ பண்ண போகிறாங்க. கரெக்டாக ட்ரம்ப் அவர்களுடைய நியூஸ் வந்து மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் வர்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஓப்பன் ஆகும் பொழுதே பெரிய வாலட்டிலிட்டி வரக்கூடிய காரணமாக இருக்கிற மாதிரி தான் சமீப காலில் அமைஞ்சு வருது. இப்போ என்னடா நியூஸ் வருது, செய்தி வருதுன்னா ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட். இது வரைக்கும் அவர் தனியாக ஏதாவது ஒரு ட்வீட் போடுவாங்க, உடனே நம்ம ஆளுங்க இங்கே ஆப்போசிட் பார்ட்டிங்க ஏதாவது ஒன்று கேட்பாங்க, அப்புறம் நம்ம ஆளுங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இப்படி சம்பந்தம் இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு நடந்திருக்கக்கூடிய டீல் கிடையாது, ஃபைனல் டீல் கிடையாது, இது ஒரு ஆரம்பகட்ட நிலை டீல். ஸோ இந்த ஆரம்பகட்ட நிலை டீல்லையே நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 18% டேக்ஸ் வச்சுக்கிட்டு, அதே சமயம் ரஷ்யா கிட்ட நம்ம ஆயில் வாங்குறத நிறுத்துறதுனால அந்த 25% பெனால்ட்டி தூக்கி விட்டுருக்காங்க. இப்போ வந்து ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறதெல்லாம் மிரட்டுற மாதிரியே இருக்குது. இங்கே பார், நீ மட்டும் மறுபடியும் ரஷ்யா கூட போய் நீ ஆயில் வாங்குறது வந்து டைரெக்டாக வாங்கினாலும் சரி, அல்லது ஏதாவது தெரியாத்தனமாக இன்டைரக்டாக போய் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து உன் மேலே மறுபடியும் அந்த 25% வரியை கொண்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டி விட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியாதில்ல, ஏற்கனவே ஒரு 3 கப்பல் வந்து ரிலையன்ஸை நோக்கி போகுது, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி நோக்கி போகுதுன்னு. ஐயா சாமி, நீங்கள்லாம் மனுஷனா, நீங்கள்லாம் ஒரு பத்திரிகை தர்மத்தோடய நீங்கள் நடந்துக்கிறீங்க, உன் வாயில் வந்ததெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்க, நீ கண்டையா நாங்கள் ஆயில் வாங்கினோம்னு பதறி போயிட்டாங்க. அவ்வளோ பெரிய கம்பெனி ரிலையன்ஸே பதறினாங்க. பார்த்தீங்களா, ஸ்டேட்மெண்ட் மேலே ஸ்டேட்மெண்ட் விட்டு நீ எல்லாம் நியாயமாக நீ பாட்டு உன் வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன்னு பதறினாங்க பார்த்தீங்களா. அப்படின்னு என்ன, அமெரிக்காவோட நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம பதறிக்கிட்டு தான் ஆகணும். நம்ம வந்து இப்போ பெரிய ஆளாக நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். India is developing nation. இந்த சமயத்தில் நம்மளுக்கு எல்லாத்தினுடைய சப்போர்ட்டும் தேவை தான் படுது அப்படின்ற ஒரு காரணம். ஸோ அப்போ நீ ட்ரம்ப் அவர்கள் வந்து திடீர்னு இருந்திருந்தாப்புல வந்து இந்த சவுத் கொரியா மேலே உங்களுக்கு வந்து டேரிஃப் பற்றி பேசினார், உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? திடீர்னு ஒரு நாள் தூங்கி எந்திரிக்கும் பொழுது ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது, இந்தியா இது ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குற மாதிரி நான் கணா கண்டேன், அதனால் ஒரு 25% டேரிஃப் எதுக்கும் போட்டு விட்டேன்னு என்னத்தையாவது ஒன்றை பேசிகிட்டே இருந்தாருன்னு வச்சிங்களேன், அப்புறம் கும்பா தான். ஸோ அடுத்த 6 மாதத்துக்கு நம்மளுடைய மார்க்கெட் சலங்கை கட்டி கொண்டு ஆடும் என்பதில் சந்தேகமே இல்லை. சில பேர்த்துக்கு நீண்ட காலமாக கடன் இருக்கும். அவங்க தாத்தா காலத்தில் கடன் வாங்கியிருந்திருப்பாங்க, அவங்க அப்பா காலத்தில் கடன் வாங்கியிருந்திருப்பாங்க, இப்போவும் அவனுடைய மகன் காலத்தில் கடனாகவே இருக்குது. என்னைக்கு தாண்டா எங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்ற மாதிரி இந்த இன்டலெக்ட் டிசைன் அரினா அப்படின்ற ஒரு பங்கு, அது வந்து எந்த செக்டரை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல், அதாவது இது ஒரு டெக்னாலஜி கம்பெனி.
ஸோ சாஃப்ட்வேர் ஓரியன்டாக இருக்கக்கூடிய பங்குகளை பற்றி உங்களுக்கு தெரியாது இல்லை, அது திடீர் திடீர்னு இறக்கி விடுவாங்க, திடீர் திடீர்னு ஏற்றி விடுவாங்க. அந்த வகையில் இந்த பங்கு 2025 எப்படி ஒரு 700 ரூபாயிலிருந்து 1200 ரூபா போகும்போது சந்தோஷத்தை கொடுத்ததோ அந்த சந்தோஷத்தை பூரா காலி பண்ணிட்டு மறுபடியும் 700 ரூபா பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கு. நேற்றைய விலை என்பது 760. என்ன ஒரு ஆச்சரியம், இந்த லேட்டன்ட் வியூ அனாலிட்டிக்ஸ் அப்படின்ற பங்கு ஒரு டெக்னாலஜி கம்பெனி தான். ஆனால் அவன் வந்து 52 வீக் லோ பக்கத்தில் போன வருஷத்தினுடைய லோ பக்கத்தில் போனவன் 400 ரூபாய் ரேஞ்சுக்கு போனவன் டபக்குன்னு ஜம்ப் அடித்து சமீபத்தில் அந்த பங்கு வந்து ஒரு 460 ரூபா ரேஞ்சுக்கெல்லாம் போயிட்டு இப்போ மறுபடியும் 427 அப்படின்ற மாதிரி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே செக்டரு டெக்னாலஜி செக்டர் தான். அதில் இந்த லேட்டன்ட் வியூ ஒரு வருஷத்துக்கு வெறும் 200 கோடி தான் லாபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இன்டெலெக்ட் டிசைனராக 359 கோடி லாபம் பண்ணாலும் இவங்க ரெண்டு பேருமே செக்டர் லீடர் என்பது கிடையாது. டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல் டெக் போன்ற ஆட்கள் தான் டெக்னாலஜி கம்பெனிகளில் லீடராக இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு கம்பெனிகளுடைய செய்திகளை வந்து ஒரு செக்டர் ரிலேட்டடான ஒரு செய்தியை எடுத்துக்கிட்டு இந்த பெரிய ஆளுக கீழே விழுந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி போய் பார்க்கும்பொழுது இன்ஃபோசிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சீப்பாக மாறிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. சமீபத்திலிருந்து 1700 இருந்தவன் இப்போ 1500ன்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். டிசிஎஸை பொறுத்த மட்டிலே அதுவும் வந்து 52 வீக் லோ என்பது வந்துடுச்சு. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, டெக்னாலஜி பங்கு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அது எதுக்கு சின்ன சின்ன கம்பெனியில் பிடிச்சி எடுக்கிறது, செக்டர் லீடரோடு தான் இருக்கணும் அப்படின்லாம் சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டிசிஎஸ் என்னடா இப்படி 6 மாதத்துக்கு கீழே லோனில் கிடக்குதே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நண்பர்களே, ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கரணம் தப்பினால் மரணம் அப்படின்ற மாதிரி தான். நீங்கள் ஏதாவது ஒரு தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் ஏதாவது போட்ட பணம் பூரா லாக் ஆயிடுச்சுன்னா அப்படியே சோகங்கீதம் பாடிக்கிட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான். ப்ளூ ஜெட் ஹெல்த் கேர் அப்படின்ற ஒரு ஷேர் ப்ரைஸ், அதை பார்த்து நான் அப்படியே ஒரு செகண்ட் ஆடி போயிட்டேன். என் செல்லத்தை என்னடா பண்ணி வச்சிங்க அப்படின்ற மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் போட்டு படித்த பணத்தை என்னடா பண்ண நீ ப்ளூ ஜெட் ஹெல்த் கேர் அப்படின்ற மாதிரி இதை ஒரு 5 இயர்ஸ் பீரியடில் நம்ம போய் பார்க்குறோம். 1000 ரூபாய் வரைக்கும்லாம் போன ஒரு பங்கு தற்போது வெறும் 400 ரூபாய் அப்படின்னு இறங்கி கிடக்கு. அப்போ நீங்கள் குவார்டர்லி ரிசல்ட்டெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் அது ஒரு நஷ்டமான கம்பெனியாக காமிச்சிக்கல. இன்னும் டிசம்பர் குவார்டர்லி ரிசல்ட் என்பது இன்னும் வந்து சேரல. ஸோ இது வந்து ஒரு ஃபார்மா செக்டரில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. ஃபார்மா செக்டரில் ஒரு லீடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சன் ஃபார்மா தான். அது பக்கத்தில் யாரும் வர முடியாது. ஒரு வருஷத்துக்கு 11,000 கோடி லாபம் என்பது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ளூ ஜெட்டெல்லாம் ஒரு வருஷத்துக்கு 352 கோடி தான் வருமானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ தான் நம்ம ஒரு மிக முக்கியமான தகவலை நம்ம பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்களா, ஒரு நண்பர் கூட சொல்கிறாரு, இந்த சக்தி பம்பெல்லாம் ஒரு காலத்தில் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கான், இப்போ போய் நாம் எடுத்து பார்க்குறோம் சக்தி பம்பெல்லாம் 52 வீக் லோவில் அடிவாரத்தில் படுத்து கிடக்கிறானே அப்படின்னா, இங்கே தான் ஷேர் மார்க்கெட்டினுடைய மிகப்பெரிய தந்திரம் இருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன company, micro cap, small cap, mid cap பங்குகள்லாம் அந்த காலம் மாதிரி தலைவிரிச்சு ஆடணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பங்குகள், ஒரு உதாரணத்துக்கு இந்த சன்ஃபார்மா அப்படின்றதெல்லாம் எடுத்து பார்க்குறீங்கன்னு வச்சிங்களேன், இது போன்ற பெரிய பெரிய பங்குகள் ஏறவே கூடாது. அவன் வந்து பெருசாக லாபமே கொடுக்காம அந்த லார்ஜ் கேப் கம்பெனிஸ் எல்லாம் ஒரு மாதிரி இத்தினூண்டில் நின்றுட்டு இருக்கணும். இந்த நிஃப்டி 100 அப்படின்ற ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கணும்னு வச்சுங்களேன், லார்ஜ் கேப் பங்குகள்லாம் பெருசாக ஏறாமல் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இந்த குட்டியூண்டு கம்பெனிகள்லாம் சும்மா தலைவிரிச்சு ஆடணும். அதுக்கு வந்து நம்மளுக்கு தேவை மிகப்பெரிய புல் மார்க்கெட். இப்போ கூட அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் சொல்லிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, டவ் ஜோன்ஸ் வந்து 50,000 இருக்குது, என்னுடைய பதவி காலத்தில் 1 லட்சம் போகிற மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு பார்த்தீங்களா. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு புல் மார்க்கெட்டாக இருக்கும் பொழுது தான் பெரிய பெரிய லார்ஜ் கேப்பு செக்டர் லீடர்கள்லாம் கொஞ்சமாக ரீசனபிளாக ஏறிக்கிட்டு இருப்பான். ஒன்றுமே விஷயம் இல்லாதவங்களாம் எந்திரிச்சு ஆடிக்கிட்டு இருப்பான். அது எப்படின்னா, காலேஜில் கூட நான் படிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப அழகான பெண்கள்லாம் ரொம்ப சிம்பிளாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்கெல்லாம் போட்டுட்டு காலேஜ்லேயே அப்புறம் கண்ணுக்கு மை அப்படி இப்படின்னு ரொம்பவுமே டெக்கரேட்டிவாக வருவாங்க. அது மாதிரி சும்மா சாதாரணமாக இருக்கக்கூடிய பங்குகள் கூட சும்மா அந்த சக்தி பம்ப் மாதிரிலாம் ஒரு காலத்தில் பிச்சுக்கிட்டு ஏறுனா அப்படின்னா அந்த புல்லிஷ் மார்க்கெட் என்பது வந்தாதான் அந்த சமயத்தில் வந்து செக்டர் லீடருக்கு பெரிய பெரிய லார்ஜ் கேப் எல்லாம் பெரிய ரிட்டர்ன் கொடுக்காம சுமாராக நின்று ஆடிக்கிட்டு இருக்கணும். ஆனால் இப்போல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு உதாரணத்துக்கு இந்த சக்தி பம்ப் இருக்கக்கூடிய பம்ப்ஸு செக்டரில் வந்து இந்த கம்மின்ஸ் இந்தியா பெரியாள், அவங்க டீசல் என்ஜினு பம்பு அப்படி இப்படின்னு அது ரிலேட்டடாக தான் இருக்காங்க. ஆனால் சத்தியத்துக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி புல்லிஷ் மார்க்கெட்டாக இருந்தால் தான் நம்ம சந்தோஷமாக இருப்போம். பெரிய பெரிய லார்ஜ் கேப் பெருசாக ரிட்டர்ன் கொடுக்காட்டி பரவாயில்ல, அந்த குட்டியூண்டு பசங்களெல்லாம் மேல் நோக்கி வந்தால் தான் தப்பிப்போம். இல்லைன்னா அவனுங்கெல்லாம் இப்படி 50% 60% கிராஸ் ஆனானுங்கன்னா நாம் இப்போ எப்படி சோகீதம் பாடிக்கிட்டு கொண்டிருக்கோம் அந்த மாதிரி உட்கார வேண்டியதாக இருக்குது. மாப்பிள்ள நிஜமாவா அப்படின்ற மாதிரி எஃப்ஐஸ் எல்லாம் நேற்று பையிங்கில் வந்து இந்த பிப்ரவரி மாதத்துக்கே டோட்டலாக பையிங் சைடு வந்திருக்காங்க. பரவாயில்ல நண்பர்களே, இது ஒரு நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து அவங்க ஒவ்வொரு மாதம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 40,000 கோடி 30,000 கோடின்னு விற்றுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் இப்போ இந்த அமெரிக்கா இந்தியா ட்ரேடு டீல்னால ஏதாவது ஒரு மாற்றம் வருதா? இந்த எஃப்ஐஎஸ் பையிங், இவனுங்க பையிங் சைடு வந்தால் நீ என்னையா டவ் ஜோன்ஸ் 1 லட்சம் போகிறது, உனக்கு முன்னாடி நாங்கள் 1 லட்சம் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்மளை மகிழ்ச்சியாக வச்சுக்க போகிறாங்களா இந்த எஃப்ஐஎஸ் அப்படின்றது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எஃப்ஐஎஸ் பையிங் சைடு வந்தாங்கன்னா தான் இந்த மாதிரி குட்டியூண்டு ஷேர்கள்லாம் பிடிச்சி ஏற்றி விடுவாங்க.
நண்பர்களே, குட்டியூண்டு ஷேர்கள் தான், அதாவது கொஞ்சம் ஃபேமஸான ஷேர்கள் தான், ஆனால் ரொம்பவும் குட்டியூண்டு போன வருஷத்தினுடைய விலையில போய் விழுந்திருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த பாரத் டைனமிக்ஸ் அப்படின்ற மாதிரி பங்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பங்கு வந்து 2025 ஒரு கட்டத்திலேருந்து பிக்கப் ஆகி மேல் நோக்கி போயிருக்கான். 1200 ரூபாய் ரேஞ்சிலிருந்து 2000 வரைக்கும் போன பங்கு தான் இந்த பாரத் டைனமிக்ஸ். மறுபடியும் அவன் வந்து தன்னுடைய பழைய லோ பக்கத்தில் வந்து விழுந்திருக்கான் அப்படின்ற ஒரு செய்தி. இனி இந்த 1200லேருந்து இன்னுமே கீழே போகிறானா அல்லது பிக்கப் ஆகிறானா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ இன்னும் ஒரு ஃபேமஸான பங்கு கீழே விழுந்து கிடக்குது அப்படின்னா இந்த C info systems, map my India. உங்கள் வீட்டு அடியா எங்கள் வீட்டு அடியா அப்படின்ற மாதிரி இப்போ தான் 2025 ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தான். 1400லேருந்து 2200 வரைக்கும் ஒரு ரவுண்ட், ரெண்டு ரவுண்டு போயிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக கடைசியில் பார்த்தா மூணாவது ரவுண்டு உங்களுக்கு கிடையாது, நான் கீழே போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பங்கு மூணாவது ரவுண்டுக்கு பிக்கப் ஆகாமல் நேராக இப்போ 1258, அது கிட்டத்தட்ட 2023 லோ நோக்கி போய்கிட்டு இருக்கான். இனி எந்த இடத்துல இவனுடைய லோ தடுத்து நிறுத்தப்படும்ன்றது ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஸோ தற்போதைக்கு இதனுடைய result season Q3 result season என்பது என்ன செய்ய காத்திருக்கிறது? ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் வருமா அல்லது ட்ரெண்ட் கண்டினியூசேஷன் ஆகுமா? எப்படியோ கீழே விழுந்து கிடக்கக்கூடிய இன்னொரு ஃபேமஸான பங்கு ஜூப்ளியன்ட் இன்கிரீவியா அப்படின்ற பங்கு இப்போ தான் சமீபத்தில் உருப்படியாக இருந்தான். இனி யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரில. இந்த பங்கு ஏற்கனவே 600 to 850 வரைக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு இப்போ மறுபடியும் அதே 600 ரூபாயில் சுற்றிக்கிட்டு இருக்குது. எப்படியோ நண்பர்களே, அமெரிக்க அதிபர் வந்து எல்லா இடத்துலையும் போய் வாய வைக்கிறாரு. ஷேர் மார்க்கெட்டில் கூட நான் டபுள் பண்ணி விட்டுட்டு போகிறேன், நீங்கள் பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்றார். பார்க்கத்தான் போகிறோம். நீங்கள் உங்களுடைய பதவி காலத்தில் 1 லட்சம் போகும்பொழுது எங்களுடைய நிஃப்டியும் 50,000 கொண்டு போவாங்க. எங்கள் நிஃப்டி இப்போ 25,000 இருக்குது, உங்களது 50,000 இருக்குது. உங்களது 1 லட்சம் போகும்பொழுது எங்களது 50,000 பண்ணி விட்டுட்டு போவாங்க. உங்களுக்கே நோபல் பரிசு கொடுக்க சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.